இந்த உலகமே அழிஞ்ச சமயத்தில் ஒரே ஒருத்தன் மட்டும் யாரையோ தேடி தன்னந்தனியாக நடந்து போயிட்டு இருப்பான். போகிற வழியில் ஒரு அட்டையில் the end அப்படின்னு மட்டும் எழுதியிருக்கும். ஆனால் இங்கே தனியாக பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு நடந்து போகிறது யாரு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அவன் தன்னோட முதுகுக்கு பின்னாடி ஏதோ ஒன்றை சாக்கில் சுற்றி வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் கையில் ஒரு டைரி வச்சிருக்கான். அதில் எல்லா பக்கத்துலேயும் பக்கங்களுக்கு நிறையிற மாதிரி ஒவ்வொரு கோடாக போட்டு அதை அடிச்சிருக்கான். அதில் கடைசி பக்கத்தில் ஒரே ஒரு கோடை மட்டும் அடிக்காமல் வச்சிருக்கான். அதை பார்த்துட்டு மறுபடியும் டைரியை க்ளோஸ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறான். இவனை பார்க்கும்போது யாரையோ தேடி போகிற மாதிரி தெரியுது. அந்த ஊரில் ஒவ்வொரு மூலை முடுக்கா போய் யாரையோ தேடுறான். ஆனால் அங்கே யாருமே இல்லை. கடைசியில் அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே போகிறான். வீட்டுக்குள்ளே போனால் ரேடியோவில் பாட்டு பாடிட்டு இருக்கு. அங்கே பாட்டு பாடிட்டு இருக்கிறத பார்த்தா வீட்டுக்குள்ளே யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது. இவனும் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிறான். அப்போ அந்த வீட்டுக்குள்ளே இருந்த ஆள் வந்து இவனை பார்க்குறான். பார்த்ததும் சந்தோஷத்தில் ஏதோ பேசுகிறான். ஏன்னா இந்த உலகத்தில் அவனை தவிர யாருமே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தான். தன்னை மாதிரியே ஒரு மனுஷன் இருக்கான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் சந்தோஷத்தில் அவன்கிட்ட தான் எப்படிலாம் வாழ்கிறேங்கிறத அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவனுக்கு இவன் யாருன்னு தெரில, எதுக்கு வந்தான்னு தெரில. இது வரைக்கும் அவன் துணை யாருமே இல்லாமல் வாழ்ந்ததுனால இவன்கிட்ட அவன் மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறான். ஆனால் அவன் எதுவுமே காதில் வாங்கலை. ஏன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தோன்னா இந்த ஊரை திரும்பவும் கட்டமைக்கலாம்னு சொல்கிறான். ஆனால் எதுக்குமே அந்த கருப்பு சட்டக்காரன் ஒத்துக்கவே இல்லை. கடைசியில் அவன் கொண்டு வந்த சாக்கை ஓப்பன் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த சாக்குக்குள்ளே இருந்தது ஒரு பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை வச்சு அவனை கொல்ல வரான். ஆனால் அவன் அவன்கிட்ட கெஞ்சுறான். அவன் கெஞ்சுறதை பார்த்ததும் குழப்பமானவன் இவனை கொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கெஞ்சிட்டு இருந்தவன் கத்தி எடுத்து அந்த கருப்பு சட்டக்காரனை குத்த போறான். அதை கவனிச்ச அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம அவனை அவன் கொன்றுறான். அதுக்கப்புறம் ஒரு சேர்ல உட்காந்து அவன் டைரியில இருந்த கடைசி கோட்டையும் அடிக்கிறான். அந்த டைரியில இதுக்கப்புறம் கோடு போடுறதுக்கு இடமும் இல்லை, ஒரு கோடு கூட மிச்சமும் இல்லை. சரின்னு கோட்டெல்லாம் அழிச்சு முடிச்சுட்டு அந்த பையன் தப்பிக்கிறக்காக கத்தி எடுத்து குத்த வந்திருப்பான் இல்லையா, அந்த கத்தி அவன் தொடையில குத்தி இருக்கு. இந்த கத்தியை அவன் எடுக்கிறான். கத்தி குத்துன இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா புகையா வருது. இப்போதாங்க நமக்கு புரியுது, கடவுள் நினைச்சா காலனை பூமிக்கு அனுப்பி இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த உயிரையும் அழிச்சிட முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நமக்கு புரிய வச்சிருப்பாங்க. மனுஷன் எவ்வளோ சுயநலமாக வாழ்றானோ அவ்வளோ சீக்கிரமாக கடவுள் நம்மளை தண்டிப்பாருன்னு சொல்லிட்டு இந்த சின்ன வாழ்க்கையில் நம்ம யாரோட வெறுப்பையும் சம்பாதிக்காம சக மனுஷங்களோட ஒத்துமையாக வாழ்ந்தோம்னா காலனால கூட மனுஷ உயிரை பறிக்க முடியாது. இதில் எனக்கு புரிஞ்ச ஒரே ஒரு விஷயம், செத்தவங்க எல்லாத்தையுமே தனித்தனியாக தான் இந்த காலன் கொண்டிருக்கான். இவங்க எல்லாரும் ஒட்டுக்கா இருந்திருந்தா இந்த காலனால் எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.